ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த மைக்கை செட் பண்ணு.
கேட்குதா? எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாரும் இருக்கீங்க. எனக்கு வந்து இந்த மாதிரியான அனுபவம் ரொம்ப கம்மி தான். ஃபஸ்ட்டு போகுமிடம் வெகு தூரம் இல்லை வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணதே நிறைய எழுத்தாளர்கள் தான் அவங்கவுங்க முக இதிலெல்லாம் போட்டு ஃபேஸ்புக்கு அப்புறம் இன்ஸ்டாலெல்லாம் போட்டு இப்படி ஒரு படம் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தினாங்க. ஆக்சுவலாக அந்த நேரத்தில் ரெண்டு நல்ல படங்கள் வந்திருந்தது. அது அது கூட இது வந்ததுனால வெளியில் தெரியல, தேட்டரில் இருக்கிறது வேற தெரியல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்படி வந்து முதல் முதல் எங்களுக்கு எழுத்தாளர்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அவங்க வந்து திருவாரூரில் அந்த அது ஒரு ஃபெஸ்டிவல், திரைப்பட ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அங்கே முதல் படமாக என்னோடய படத்தை இது பண்ண திரையிட்டாங்க. அங்கே தான் முதல் முதல் எனக்கு அங்கீகாரம் கிடச்சிது. அதில் எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி இருக்குது. அதில் நான் அவங்களுக்கு முதல்ல எழுதின அத்தனை எழுத்தாளர்களுக்கும் நல்ல விதமாக எழுதினவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த கவிதை படித்தேன் நான். நான் படிக்கிறது ரொம்ப ரேர் தான் இப்போ, ஏன்னா எழுதிக்கிட்டு இருக்கேன், அதனால் படிக்கிறது இல்லை. இப்போ இதை இதை சார் வந்து அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சோன்னா படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது நான் சாரை முன்னால் பார்த்தது கிடையாது அதுக்கு முன்னால். அப்போது வாய்ஸ் வச்சு என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல. அப்போது புக்கு வந்துச்சு, நான் படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது என்னடா இது லவ் கதை, இவ்வளோ கவிதைகள் எழுத முடியும், வரிசையாக எல்லாம் ஏதாவது வேறு கவிதைகள் இருக்குன்னு நானும் போய் போய் பார்க்குறேன். அப்புறம் எல்லாம் லவ். அப்போ ஒருவேளை வயசு ஒரு முப்பதுக்குள்ளே இருக்கும் போல இருக்குது, அவ்வளோ தீவிர காதல் இதோட இருக்காப்புல அப்படின்னு. அப்புறம் நான் கீழே வந்ததுக்கு பிறகு தான் நான் தான் அய்யப்ப மாதவன் அப்படின்னு வந்து, ஓ நீங்கள் தானா? நான் அடுத்த வார்த்தை நான் தான் அய்யப்ப மாதவன் அப்பா அப்படின்னு சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் அவர் தான் சொன்னோன்னே எனக்கு அதுவே பெரிய ஷாக்காக இருந்தது. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ காதல் கவிதைகள் நம்ம நான்லாம் லவ் பண்ணும்போது கூட இவ்வளோ காதல் கவிதைகள்லாம் எழுதல.
கை கொண்டு வந்து இல்லைன்னா வேற தாத்தா கிட்ட.
இல்லை சார், இல்லை சார், நீங்கள் மனசளவில் எங்கே தான் இருக்கீங்க, இல்லைன்னா இந்த மாதிரி எழுத முடியாது.
மனசளவுல இல்லை, எப்பயும் எங்க அதான் பிரச்சனை.
ரொம்ப நல்லா இருந்தது கவிதைகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் எனக்கு ஒரு கவிதை கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அது உன்னில் உன்னில் உறைதல். மாநகரின் மழைநாளில் முதல் துளியாய் என் மீது விழுந்தாய். சில்லிட்டு போன மனதில் பார்த்திருந்த பல்வேறு வண்ண உடைகளில் உடைகளில் தோன்றினாய். உன் பார்வைகளின் வசீகரத்தில் என் உடல் கரைந்து மெலிந்து போனேன். நிற்காமல் பெய்து கொண்டிருந்த மழையின் ஒவ்வொரு துளியிலும் உன்னை தவிரவும் வேறு யாரும் காட்சி தரவில்லை. நெற்றியிலிட்ட குங்குமத்தில் குங்குமத்திலும் பளீரென்ற வெண்மையில் பூத்த உன் உடல் ஆடையிலும் கடவுளுக்கு ஒப்பா கடவுளுக்கு ஒப்பான தோற்றத்தில் இருந்தாய். சத்தமிடாத உன் கால் கொலுசுகளில் மகத்துவம் பொதிந்த சுரங்களை சுமந்திருந்தாய். நின்று நின்று பெய்யும் மழையின் இடைவெளியில் உன்னை காணாது தவித்து போனேன். ஒட்டுமொத்த காலமும் மழைக்காலமாய் இருந்துவிட்டால் மழை துளிகளில் உன்னை நேசித்துக் கொண்டிருப்பேன். மீண்டும் நின்று போய் தொடங்கிய மழையில் உயிர்த்து கொண்டிருக்கிறாய். நான் ஆழ்ந்து லயித்து உன்னில் உறைந்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ நட்சத்திரங்கள் நீ வந்த பிறகு என் கண்களை விட்டு மறைந்து விடுகின்றன. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கவிதை வந்து. யூஸ்வலாக நம்ம வந்து காதல் கவிதை அப்படின்னா, நான் ஆக்சுவலாக நான் லவ் பண்ணும்போது, நான் லவ் மேரேஜ் தான். நான் லவ் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு கவிதைகள் சும்மா எழுதி பார்ப்போம். அது அந்த அது அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த எல்லாம் கரெக்டாக டூ டூ டூனா டூலே முடியும் அந்த மாதிரி, லை லை லைனா லைலே போ வரணும், இப்படி தான் நம்ம கவிதையை பார்த்த விதம் அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு கவிதையில் கதை சொல்கிற மாதிரியான க கவிஞர்கள் நிறைய இருக்காங்க. அது உண்மையாகவே எனக்கு அப்படி தான் இருந்தது சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து சார் வந்து வரும்போது தான் சொன்னாங்க டைரக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கோ டைரக்டர், அவர் உங்கள் பேர் பிரதர் ஜெஃப்ரி. ஜெஃப்ரி வாழ்த்துக்கள் பிரதர், பண்ணுங்க, சீக்கிரம் வாங்க வந்தது. மற்றபடி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார் என்னை கூப்பிட்டு இது பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.